ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈவினிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டி ஒன்று நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு நீங்கள் வெளியே போனால் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது அர்ச்சனா வந்து கதறி கதறி அவங்களுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்து கடைசியாக வந்துட்டு ஒரு அதிரடியாக ஒரு விஷயத்த சொன்னாங்க. இதை தான் நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு. அதுதான் கரெக்டான விஷயம். அதை வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் பூமர் அண்ணன் தினேஷ் வந்தாப்புல. என்னங்க தினேஷ் போய் பூமர்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி ரெண்டு நாளாக நம்ம டார்ச்சர் பண்ணுறாருங்க. நம்மளாம் வந்து அவரை நம்பி ஏமாந்துட்டுங்க, ஏமாந்துட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி வந்துட்டு கடுப்பேற்றிட்டு இருக்காரு. இந்த Vichithra போனதுக்கப்புறமா இவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்போ தெரிந்து இந்த அர்ச்சனாவும் நின்னா குத்தம், நடந்தா குத்தம், படுத்தா குத்தம், எது செய்யலனாலும் குத்தம், செஞ்சாலும் குத்தம், என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த டாஸ்கில் எது பேசினாலும் வந்துட்டு நீ பேசக்கூடாது அப்படின்றாரு. பேச ஆரம்பித்தா பேசாமல் இருக்கியே, உனக்கு இது இல்லையா அது இல்லையான்றாரு. ஏங்க பேசவும் விட மாட்டீங்க, பேசினாலும் திட்டுறீங்க, என்னையா பண்ணுறதுன்ற மாதிரி இருக்குது. இன்னைக்கு காலையில் வந்துட்டு அவர் சொல்கிறார், நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. என்னென்னா அவர் வெளியே போகும்போது ஒருவேளை கப்பு வாங்கியிருந்தாருன்னா அதை பார்ப்பாராம், பார்த்து ரசிப்பாராம். அதுக்கப்புறம் இந்த கப்புக்காக வந்துட்டு உழைச்ச அந்த ஃபேன்ஸுக்காக வந்துட்டு ஒரு பெரிய ஃபேன் மீட்டிங் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணுவாராம். அதில் அவங்களுக்கு வயிறார சாப்பாடை போடுவாராம். அப்போ உடனே வந்து நீங்களாம் வந்து அப்போ தினேஷ்க்கு பிஆர் இருக்குமோ அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அவர் வந்து ஃபேன்ஸை சொல்கிறார். ஸோ தினேஷ்க்குன்னு ஒரு சில பேர் ஃபேன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறார். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பாஞ்சு பேருக்கு சோறு போடுவார் போல இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு முடிஞ்சால் அந்த கப்போடு வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக பெங்களூர் போயிடுவாராம். கப்பை கப்பை வந்துட்டு அவங்க கையில் கொடுத்து சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாராம். எதன்னு நீங்களே உங்களுக்கே தெரியும். என்னென்னா ரச்சிதாவோட விஷயங்கள் தான். ஆனால் இங்கே rachitha வந்துட்டு கோர்ட்டில் கேஸை வந்து மூவ் பண்ணி இப்போ வந்து வழக்கு வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சு. ஆனால் இவர் வந்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா அவங்க கூட ஒன்று சேரணும்னு நினச்சிட்டு இருக்காப்புல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. சப்போஸ் கப்பு கிடைக்காம போச்சுன்னா அவங்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த பால்கோவா பிடிக்குமா, அந்த பால்கோவா வாங்கி நான் மீட் பண்ணுவேன் அப்படின்றாங்க. ஒரு சில பேர் அவங்க அல்வாவோட நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் பால்கோவாவோட போய் என்ன பிரயோஜனம், அவங்க அல்வாவெல்லாம் கையில் கொடுத்து அனுப்ப போகிறாங்க அப்படி மாதிரி கலாய்க்கிறாங்க. எது எப்படியோ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா சந்தோஷம். ஏன்னா பிரியறதுனால வந்துட்டு ஒரு யூஸுமே கிடையாது. சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு அந்த வாழ்க்கை வந்து கரெக்டாக போகும். அவங்க மூலமாக அவங்க அவங்களுக்கு குழந்தைகள் பிறந்தால் அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். அதுதான் என்னோட கருத்து. ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம தினேஷ் வந்துட்டு அவருடைய மனக்குமுறல்கள் ஆசைகள்லாம் வந்துட்டு இங்கே வந்துட்டு போய் சொல்லியிருக்காப்புல. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு முன்னாடி நல்லா தான் நம்மளுக்குலாம் போயிட்டு இருந்தது. பட் இப்போ இவர் பண்ணுற வேலையை பார்க்கும்போது vijay varma கூட சேர்ந்து இவரும் வெளியே போயிடுவார் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. சரி நீங்கள் சொல்லுங்கள், திடீர்னு எதுக்காக தினேஷ் வந்து இப்படி அர்ச்சனாவை டார்கெட் பண்ணுறாரு? என்னுடைய கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான். நீங்கள் டார்கெட் பண்ணுங்க வேணாம்னு சொல்லலை, பட் அவரு கூட தான் இவங்களும் வந்தாங்க. இப்போ பண்ணுறதை விட ஒரு இரண்டு மூணு நாலு மடங்கு வந்து அதிகப்படியாக வந்து போன வாட்டில் வந்துட்டு நம்ம அர்ச்சனா பண்ணியிருந்தாங்க. அப்போல்லாம் வாயை மூடிட்டு இருந்த அதே தினேஷ், தலைவி தலைவின்னு கூவிட்டு இருந்த அதே தினேஷ் இப்போ எதுக்கு இவ்வளோ காண்டா வராரு? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.